அறப்போர் இயக்கம் விடுத்துள்ள செய்தி குறிப்பில், வெட்கமாக இல்லையா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? லஞ்சம் வாங்கி கையும் களவுமாக சிக்கி FIR போடப்பட்ட ஒரு திருட்டு அதிகாரியை கைது செய்து சிறையில் அடைக்காமல் அவரை மேலும் லஞ்சம் வாங்க வேறு பதவியில் நியமித்த செய்தி வெளிவந்து 2 நாட்கள் கடந்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பதவியில் அமர்ந்து இருக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் இந்தியாவின் பணக்கார தொழிலதிபர் அதானி சென்னைக்கு வருகிறார். அவருக்கு தமிழக காவல்துறை சல்யூட் அடித்து பாதுகாப்பாக கூட்டிச் செல்கிறார்கள். அப்படியானால் அவர் எங்கே சென்றிருப்பார் என்று தமிழக அரசுக்கு தெரியும். ஆனால் அதானி சித்தரஞ்சன் சாலை வந்து தமிழகத்தின் முதலமைச்சரை சந்தித்தாரா என்ற கேள்விக்கு அரசு தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. ஒருவேளை சந்திக்கவில்லை என்றால் அதை தைரியமாக சொல்ல வேண்டியதுதானே. அப்படி சந்தித்து இருந்தால் அதற்கான காரணத்தை சொல்லி இருக்கலாமே. இப்படி திருடனுக்கு தேள் கொட்டியது போல அமைதியாக இருக்க என்ன காரணம் என்று அறப்போர் இயக்கம் கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.